Friends, welcome to Padma's kitchen. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ பார்க்குறோம். எல்லா வீடியோலையும் சொல்லியிருப்போம், ஒரு ரெண்டு மூணு வீடியோவில். இன்னுமே உடம்பு செட் ஆகலை தான், வேறு வழி இல்லை. சரி ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அம்மா வீட்டில் தான் இருக்கேன். வேலை இன்னும் நம்ம வீட்டில் முடியல, ப்ளம்பிங் வேலை நடந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் டைல்ஸ் ஓட்டணும். ஒன்று ஒன்றா கட்டான மாதிரி இப்போ தண்ணி கட் ஆயிடுச்சு எங்களுக்கு, வேறு வழியே இல்லை. பாத்ரூம் தான் போக முடியாது சொல்லிட்டு அப்புறம் மேல் வீடு எங்களுக்கு காலியாச்சு. சரி அங்கே பாத்ரூம் யூஸ் பண்ணிட்டு கீழே அப்படியே இருந்துட்டு இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா லைனும் கட் பண்ணிட்டாங்க. மேல் வீட்டு லைனும் கட் பண்ணிட்டாங்க, கீழ் வீட்டு லைனும் கட் பண்ணிட்டாங்க. எல்லாமே லைன் கட் ஆனதுனால தண்ணி எதுவுமே இல்லை. தண்ணி இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, வேற வழி இல்லை. பாத்திரத்தை எல்லாத்தையும் மூட்டை கட்டி எடுத்துட்டு வந்துட்டாங்க. சமைச்சது எல்லாத்தையுமே சாக்கில் போட்டு, ஐயோ என்னத்த சொல்றது, பெரிய மூட்டை மாதிரி கட்டி எடுத்துட்டு வந்தோம். இங்கே எல்லாருமே எங்களுக்கு தெரிஞ்சவங்க வெளியில எங்க சித்திங்கெல்லாம் பங்காளி வீட்டுலாம், என்ன பத்மா பெரிய மூட்டைலாம் கட்டி எடுத்துட்டு வரா என்னன்னு தெரியலையே, அங்கேருந்து ஏதோ மூட்டை மூட்டையா எடுத்துட்டு வரா போல இருக்குன்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு தான் தெரியும் அது உள்ள பாத்திரம் இருக்குன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து தப்ப தப்புன்னு என் தம்பி ஒய்ஃப் தான் எடுத்து கொட்டினாங்க. கொட்டி எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு வாப்பான்னு. ஃபர்ஸ்ட் நாள் முத நாள் ஒரு மூட்டை இது மாதிரி கட்டி எடுத்துட்டு வந்து விளக்கி போட்டு எடுத்து வச்சுட்டு போனேன் நான். அம்மா எடுத்து அழகா அதை அடுக்கி ஷீட் ரூம்ல வச்சிருந்தாங்க. ஷீட் ரூம்ல வச்சிருந்தாங்க. அப்பா அதை வந்து அழகா ஒரு சாக்குல அடுக்கி வைப்பாரு, பின்னாடி வரும் பாருங்க. இது வந்து மறுநாள் அப்புறம் அங்கே ரெண்டு நாள் சமைச்சோம் அங்கேயே. தம்பி நாங்கள் எல்லாமே அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டோம். தம்பி இங்கே வந்துட்டு வந்துட்டு வர வேணாம் அங்கேயே சாப்பிட்டுட்டோன்ட்டு நாங்கள் மூணு பேரும் அங்கேயே சாப்பிட்டு இருந்தனால இது வந்து கொஞ்சம் பாத்திரம் அங்கே ஒரு பாத்திரம் கூட கழுவுறதுக்கு அங்கே இடமே இல்லை, தண்ணியும் இல்லை. எல்லா இடமும் நோண்டி போட்டாங்க, உட்காந்து கழுவவும் முடியாது. சிங்கெல்லாம் எடுத்துட்டாங்க. பழைய சிங்க் ரொம்ப மோசமான நிலைமையில இருந்து சொல்லியிருந்தேன் உங்களுக்கு பழைய வீடியோல சொல்லியிருப்பேன், சிங்க்லாம் ரொம்ப வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு. சிங்க்கு டைல்ஸு எல்லாமே எடுக்கணும் இனிமே தான். சரி ஒன்று ஒன்றா வேலை நடந்துட்டு இருக்குது, வேற வழி இல்லை. சரி எல்லா நாளும் ஹோட்டல்லையும் வாங்கி சாப்பிட முடியாது. எனக்கு ஏற்கனவே அல்சர் ப்ராப்ளம் வந்து தான் தீபாவளி டைம்ல ரொம்ப முடியாமல் போயிட்டு ட்ரிப்ஸ்லாம் போட்டுன்னு வந்தேன்னு சொல்லியிருப்பேன். மறுபடியும் வந்து அது கொஞ்சம் க்யூர் ஆன மாதிரி இருந்தது. உடனே ஃபீவர் வந்துடுச்சு. ஃபீவர் வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு மேலே சுத்தமாக முடியல. அதனால வந்து சரி நம்ம எதுவும் அவங்க வந்து இது பண்ண வேணாம்னு சொல்லிட்டு தான் அப்புறம் அம்மா வீட்டுக்கு இங்கே வ வந்துக்கிட்டே இருந்தோம். சரி டெய்லியும் வந்துட்டு வந்துட்டு போகிற மாதிரி வந்து அப்புறம் இங்கே வந்து பாத்திரத்தெல்லாம் வரையும் போட்டு கழுவிட்டேன். சமைக்கிறது அங்கே ஸ்டாப் பண்ணிக்கலாம். வெளியே சாப்பாடு சாப்பிடக்கூடாதுக்காக தான் வீட்லேயே சமைச்சோம். வேறு கஷ்டப்பட்டு வேறு வழி இல்லை. இங்கே வந்துட்டு அப்புறம் அது பாருங்க அப்பா இந்த பாத்திரம் இது முந்தின நாள் எடுத்துகிட்டு வந்து நான் வேலைக்கு போட்டுட்டு தம்பி கூட வேலைக்கு திருப்பி அவங்க கூட வீட்டுக்கு கிளம்பிட்டேன். பசங்களை ஸ்கூலுக்கு கிளப்பி அனுப்பிச்சிட்டு இது வந்து அந்த பாத்திரத்தை இந்த அப்பா ரூம்லேயே இங்கே வச்சுருந்தோம். இது அப்பா அழகாக அந்த சாக்கில் எடுத்து கொஞ்சம் பாத்திரம்னா கட்டப்பையில் வச்சுக்கலாம். இது நிறைய பாத்திரம் அடுக்கிட்டு இருந்தாரு. செம காமெடி. தம்பி என் பையன் தான் எடுத்து கொடுத்துட்டே இருந்தான் எல்லாத்தையும். அதான் சொல்லிட்டு இருந்தாரு, நான் வந்து அங்கே கச்சா முச்சான்னு வாரி போட்டு ஒரு மூட்டை நிறையா கட்டி தூக்கிட்டு வந்தேன். அவர் நல்லா அழகாக புக் அடுக்கிற மாதிரி ஒன்று ஒன்றா சின்ன பாத்திரம் டம்ளருங்கெல்லாம் பாருங்களேன், ஒன்றுக்குள்ள ஒன்று போட்டு அழகாக அடுக்கிட்டாரு அவரு. அடுக்குன உடனே அரை பை தான் வந்தது. உடனே கேட்குறாரு, எங்கம்மா நீ நிறைய எடுத்துட்டு வந்த பாத்திரம் இது அரை பை தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாரு. நாங்கள் எல்லாம் ஒரே சிரிப்பு, எங்களுக்கு என் தமிழ் படம்லாம் சிரிச்சு கிடந்தோம். இது பாரேன், இவர் நல்லா புக் அடுக்கிற மாதிரி அடுக்கி வச்சுட்டு மீதி பாத்திரம் எங்கன்னு கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு, அது தம் அப்பா அதே தான் இருந்த பாத்திரம் நீ அழகா அடுக்குனதுனால அது அரை பையிலே அடங்கிடுச்சு, நான் கச்சா முச்சன்னு வாரி போட்டு கட்டிட்டு வந்ததுனால ஃபுல்லா இருந்ததுன்னு சிரிச்சிட்டு இருந்தாரு. அதான் உட்காந்துட்டு பையன் எடுத்து கொடுத்துட்டு அதை கம்பி கூட என்கிட்ட எடுத்து கொடுத்துட்டு போயிட்டான். அதை எடுத்துட்டு போய் தான் அப்புறம் அந்த இப்போ புதுசாக விளக்குற பாத்திரத்தெல்லாம் அதில் அடுக்கி வச்சோம். அடுக்கி வச்சு எடுத்து வச்சுட்டு எனக்கு ஃபீவராகவே தான் இருந்து மயக்கமும் இருக்கிறதுனால சரி அப்புறம் தம்பி ஒய்ஃப் நீங்கள் இருங்க, நான் இன்னைக்கு நான் கழுவுறேன், அன்றைக்கி தான் நீங்கள் கழுவிட்டீங்கல்ல, இன்னைக்கு நான் கழுவி போடுறேன்னாங்க. ஹெல்ப் பண்ணாங்க, பரவாயில்ல செஞ்சு கொடுத்தாங்க. அம்மா வந்து ஒரு டெத்துக்கு போயிருந்தாங்க. போயிட்டு வர்ற அவங்க அம்மா வந்ததும் அம்மா இருந்தாங்கன்னா அம்மா செய்வாங்க. சரி அம்மா டெத்துக்கு போயிருந்ததுனால சரி ஓகே நானே செய்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு தீத்தி கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் நான் அடுக்கி வச்சுட்டு இருந்தேன். என் கம்பி கூடையில வாங்கி வாங்கி அடுக்கி மேலே தூக்கி வச்சுட்டு வந்துட்டோம். இந்த கட்டை மேலே பாத்ரூம் கட்டை மேலே வச்சுட்டு வந்துட்டோம். தண்ணி வடிஞ்ச பிறகு எடுத்து வச்சுக்கலான்ட்டு. நம்ம உடம்ப நாம தான் பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வேலை டென்ஷன் ஒரு பக்கம், ஒரு பக்கம் வந்து ஃபினான்ஷியலாக வந்து நம்ம வீட்டையும் பார்க்கணும், ஸ்கூல் ஃபீஸு எல்லாமே ஒன்றா வந்ததுனால ரொம்ப ஸ்டேபிள் பண்ண முடியல. எல்லாமே ஒன்றா வந்துருச்சு. வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாரு சொல்லுவாங்க. அது உண்மைதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏன்னா மற்ற செலவெல்லாம் நம்ம ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே போட்டு அதுக்குள்ளே இப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு பர்னிச்சர் வாங்க போகிறீங்கன்னா அந்த பர்னிச்சர் இந்த ரேட்டு தான் சொல்லிட்டு நம்ம ஆன்லைனில் பார்ப்போம். எல்லா ரேட்டும் இப்போ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு முன்ன பின்ன அப்படியே செலவானாலும் ஓகேன்னு சொல்லிட்டு போவோம். இல்லை அக்யூரேட்டாக தெரியும் இந்த ரேட்டு தான், இதுதான் நம்ம. ஆனால் இந்த இந்த விஷயத்துக்கு இப்படி தான் சொல்லியிருப்பாங்கன்றது இது அனு அனுபவபூர்வமாக நான் அனுபவிச்சு பார்த்த உண்மை. ஏன்னா நாங்கள் ஒரு கீழே வீடு கட்டும் போதும் சரி, மேலே வீடு கட்டும் போதும் சரி, இப்பயும் ரெனோவேஷன் பண்ணும்போதும் சரி, நாம் ஒரு பட்ஜெட் போடுவோம், இதுக்குள்ளே முடிச்சுக்கலாம், இந்த வேலைக்குள்ளே முடிச்சுக்கலாம்னு சொல்லி போடுவோம். ஆனால் வந்து அந்த வேலைக்குள்ளே முடியாது. நம்ம ஒரு டூ லேக்ஸ் போடுறோன்னா four three and half lakhs ஆகும். மாதிரி வீட்டுக்கு வந்து நம்ம ஒரு கணக்கு போட முடியாது. அதே மாதிரி கல்யாண செலவும் பாருங்க, நம்ம இவ்வளோ பட்ஜெட்டுக்குள்ளே முடிப்போம்னு போடுவோம். திடீர் திடீர்னு ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்கும். வருஷம் செய்யணும், அவங்களுக்கு செய்யணும், சீர் வரிசை திருப்பி செய்யணும், துணிமணி எடுத்து கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய செலவுகள் நம்ம பட்ஜெட்டில் இல்லாமல் வரும். அதெல்லாம் நம்ம ஒரு அளவாக கணக்கு எவ்வளோதான் நம்ம எஸ்டிமேட் போட்டாலும், தங்கச்சிக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நம்ம ஒரு எஸ்டிமேட் போட்டோம் அதை தாண்டி தான் போகும் போல். ஏன்னா விலைவாசி ரேட்டெல்லாம் செம்மையாக இருக்குது. இப்போ ஒரு எதுவுமே வந்து நாம் ப பத்து வருஷத்துக்கு முன்னே கட்டின அந்த ரேட்லேயே கிடையாது. பொருள்லாம் செம்ம ரேட்டு. பைப்பெல்லாம் வாங்க போகும்போது தான் நாங்களே இப்போ எல்லாமே எல்லாமே கம்பெனி பைப்பாக போட்டிருக்கோம். சாதா போட்டிருந்தோம் அப்போல்லாம் பிவிசியில்.
இப்போ எல்லாம் ரேட்லாம் ஜாஸ்தி தான். ஆனால் வந்து லைஃப் லாங் நல்லா இருக்கும்ன்ட்டு போட்டுட்டோம். அப்பா அழகாக சாக்கில் கட்டி எடுத்துகிட்டு போறியம்மான்னு. இங்கேயே இருக்கட்டும், நாங்கள் எல்லாம் ரெடியானால் தான் எடுத்துகிட்டு போவோம். எந்த பாத்திரமும் எனக்கு வேணாம். அங்கே ஒரே டஸ்ட்டாக தான் ஆகுது எடுத்துகிட்டு போனாலும். இனிமேல் நான் பாத்திரமே அங்கே எடுத்துகிட்டு போக மாட்டேன், இங்கேயே வச்சுக்கிங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்பா மூட்டை கட்டி அவர் ரூம்லேயே வச்சிருந்துட்டேன். பைப்பு வந்து தப்பாக சொல்லிட்டேன், ஃபினோலக்ஸ் போட்டிருந்தோம். சாரி, ஃபினோலக்ஸ் போட்டிருந்தோம். வந்து எல்லாமே நல்லா பிராண்டடாக போடணும். சரி இதுக்கப்புறம் வந்து அடிக்கடி அது மண்ணுக்குள்ளே போகிறதுனால தம்பியும் சொன்னால் கொஞ்சம் கெட்டி ஸ்ட்ராங்காக இருக்கும், அடிக்கடி மாற்ற தேவையில்ல. ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம அப்போ தெரியாது, அப்போ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னே போட்டதுனால கம்மி பட்ஜெட்டில் சாதா பைப்பு தான். அது தூக்கக்குள்ளே உடஞ்சிருச்சு. அதை நோண்டி எடுத்தாங்க பழைய பைப்பை. அப்படியே தூக்கும்போது செம்மையாக அதில் அடப்பும் நிறைய இருந்தது. அப்படியே நாங்கள் அதிலே விட்டுருந்தா கூட எப்படி போனாலும் இன்னும் ஒரு டூ த்ரீ டே இயர்ஸில் வந்து அது வந்து ரெண்டு மூணு வருஷத்தில் இதாகிடும்னு சொன்னால் அடைச்சிட்டுன்னு இருக்கும், உங்களுக்கு வேலை தான் கொடுத்துருக்கும், மறுபடியும் நோண்டுற வேலை வந்திருக்கும் போல். சரி வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துட்டு அப்புறம் நைட்டு தம்பியும் அம்மாவும் அங்கே தங்கச்சி வீட்டில் தான் பாகூரில் தான் ஒரு டெத்து அதுக்கு போயிருந்தாங்க. போயிட்டு வரதுங்காட்டி நாங்கள் சரி நைட்டு சப்பாத்தி போட்டு குருமா வச்சிடலாம் சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தோம். எனக்கு உடம்பு வந்து கொஞ்சம் மயக்கம், கொஞ்சம் ஃபீவர் இன்னும் சரியாகாததுனால ட்ரிப்ஸு போடணும்னு சொன்னாங்க. சரி சண்டே போய் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு சரி ஓகே இம்யூனிட்டி கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. சரி ஓகே நாங்கள் சண்டே ஃப்ரீயாக இருக்கோம், வேலையும் இல்லை அன்றைக்கி வீட்டு வேலையும், சரி அன்றைக்கி போட்டுக்கலாம். பக்கத்தில் நம்ம தெரிஞ்ச ஃபேமிலி டாக்டர் தான், சரி சொல்லிட்டு வந்துட்டோம், சண்டே வந்து போட்டுக்கிறோம் சார்னு சொல்லிட்டு டேப்லெட் மட்டும் வாங்கின்னு வந்துட்டு இங்கே தான் இருந்தேன். கொஞ்சம் நேரம் போயிட்டு குருமா மட்டும் அண்ணி வந்து கூட தாளிச்சு விடுங்கன்னாங்க தம்பி ஒய்ஃபு. கூட போய் அப்புறம் நல்லா தாளிச்சு கொடுத்துட்டு வந்துட்டேன். சப்பாத்தி உருட்டி போட்டுகிட்டே இருந்தேன், மயக்கமாக இருந்தது. வந்து அப்படியே சோஃபா மேலே படுத்துட்டேன். அவங்க நீ படுத்துக்கோங்க நான் போட்டுக்கிறேன் சப்பாத்திலாம்னாங்க. குருமா கொதிக்கும் போது அப்புறம் போயிட்டு புதினா கொத்தமல்லிலாம் போட்டு இறக்கி வச்சுட்டேன். குருமா ரெடி ஆகிட்டு சப்பாத்தி போட்டுனே இருக்கிறேன். தம்பி அம்மாவும் வந்துட்டாங்க ஊர்லேருந்து. வந்த உடனே அவங்களும் அப்படியே சுடுதண்ணிலாம் போட்டு வச்சுருந்தாங்க. வந்ததும் குளிச்சுட்டு வந்தாங்க. நைட்டு எல்லாரும் வச்சு குருமா வச்சு சப்பாத்தி வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. உருளைக்கிழங்கு குருமா தான் வச்சுருந்தோம். நல்லா வேக வச்சு போட்டு நல்லா மட்டன் குழம்பு மாதிரி செஞ்சோம். சூப்பராக இருந்தது குருமாவுக்கும் சப்பாத்திக்கும். அப்பாவும் நல்லாயிருக்கு, தம்பி எல்லாருமே நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்னாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு டைல்ஸ் வேலையும் எலக்ட்ரிஷியன் வேலையும் இருக்குது நம்ம வீட்டில். அது முடிச்சிட்டோம்னா பழைய மாதிரி நம்ம வந்து செட்டில் ஆகிடலாம். ஆனால் கஷ்டம்தான். தம்பியும் அம்மாவும் தான் சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த வீட்டு வேலை டென்ஷனு, காசு செலவாகிறது, இதெல்லாம் சேர்ந்து கூட அக்காவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டுருக்கோம்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. உண்மை அதுவும் கூட ஒரு ரீசன் தான். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது தான், வேறு ஒன்றும் இல்லை. எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் ஒன்றா வந்துட்ட மாதிரி இருக்குது. என்னடா இது பட்ஜெட்டில் முடியல முடியல தான், வேறு வேறு வழி இல்லை, முடிச்சு தான் ஆகணும். மறுபடியும் எதனா ரெடி பண்ணணும், ரெடி பண்ணி வேலை ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும். வேறு வழி இல்லை, விட முடியாது இல்லைங்களா. பாதியிலே முடிச்சாதான் நம்ம போய் அங்கே வந்து இருக்கவும் முடியும். சரி பார்த்துக்கலாம், இதுவும் கடந்து போகும். சரி ஒரு ஒரு தெம்பு தான், பார்த்துக்கலாம், நகை தானே மீட்டுக்கலாம், நம்ம பொருள் தானே சரின்ட்டு அப்புறம் நாங்கள் எங்களுக்கு நாங்களே ஒரு தெம்பு சொல்லிக்கிட்டோம். எப்பயுமே பாசிட்டிவிட்டியாகவே நம்ம நினச்சி நினச்சிப்போம், அதை நம்ம பாசிட்டிவாக நடக்கும்னு சொல்லிட்டு எங்களுக்கு நாங்களே ஆறுதல் சொல்லிக்கிட்டோம். அப்புறம் அம்மா தம்பி எல்லாமே சப்போர்ட் பண்ணாங்க.
விடு பார்த்துக்கலாம், நகை தானே மீட்டுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் கஷ்டப்படாத, கடன்னா அடைச்சிக்கலாம் விடுமான்னு சொல்லி ஒரு நமக்கு அது ஒரு சப்போர்ட் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும் இல்லைங்களா? நமக்கு பரவாயில்ல, நம்ம ஒன்றும் வேஸ்ட்டாக பண்ணலை. நம்ம இதுக்கப்புறம் சேவ் பண்ணிட்டாக்கா இதுக்கப்புறம் நமக்கு வேலையும் இல்லை. இப்போ தான் வீடும் ஒரு அர்த்தமாக நமக்கு ஒரு ரூமும் கிடைச்ச மாதிரியும், பசங்களுக்கும் பாத்ரூம் எல்லாமே உள்ளே கிடைச்ச மாதிரியும் நல்லா பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ரெடி பண்ணிட்டோம்னா நம்ம நல்லாயிருக்கும். ஓகே, பார்த்துக்கலாம். பதினஞ்சு நாள் வீடியோ போட முடியாததுக்கு இந்த ரீசன்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் காரணம். வேறு வழி இல்லை, என்னால் கொடுக்க முடியல வீடியோ. உடம்பு அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப மோசமான ஒரு இதில் இருந்ததுனால தான் இப்பயுமே முடியல. வாய்ஸ் ஓவர் அதான் உங்களுக்கே தெரியும் டிஃப்ரென்ஸு, பழைய வாய்ஸ் ஓவரும் என்னால் அதுக்கு மேலே பேச முடியல, வேறு வழி இல்லை. சரி, மீன் வாங்கிட்டு வந்தோம், ஷார்ட்ஸில் போட்டிருப்போம். மதியம் நாங்கள் மீன் குழம்பு தான் ரெடி பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். எல்லாருக்கும் மீண்டும் நன்றி. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.